இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போகிறாரு. நம் இல்லங்களுக்கு வர போகிறாரு. மகளே, மகனே, கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமாக இருன்னு சொல்கிறது யாருங்க? நம்ம ஏசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களுக்கென்று பெரிதான திட்டங்களை வைத்திருக்கின்றார். பார்த்தீங்களா? நம்ம ஏசப்பா நமக்குன்னு ஒரு சில விஷயங்கள் வச்சுருக்காரு. அதுவும் பெருசான ஒரு விஷயம் வச்சுருக்காரு. நிச்சயமாய் நம்ம வாழ்க்கையில் அது கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாள் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் சந்தேகம் ஏற்படும் போது, தோல்விகளும் நேரிடும் போது அவரையே நம்புங்கள். யார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களை குறித்து நன்மையான நினைவுகளை அவர் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் உங்களை வழிநடத்தி எதிர்காலத்தில் நற்கிரியைகளை செய்யக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகின்றார். அவர் உங்களை வழிநடத்தும்படி நிச்சயமாக செய்ய போகின்றார். உங்களுக்கான ஆண்டவர் பெரிதான திட்டங்களை வைத்திருக்கின்றார். என்ன திட்டமாக இருக்கும் யோசிக்கலாம். நான் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நடக்குமா, எல்லாருக்காகவும் நான் உழைச்சிட்ருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கை மட்டும் எதுவுமே நடக்கலையே, ஏன் இப்படி இருக்குது யோசிக்கிறோம்ல. நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், ஆனால் நமக்கு நல்லது நடக்க மாட்டுதே, கேள்வி இருக்குல்ல. இன்றைய நாளில் நீங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நிச்சயமாய் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நிலைமை மாறப்போகின்றது. முதலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா விசுவாசம். ஆண்டவரத்தில் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும்ல. நிச்சயமாக நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவுக்கு உன்னை கைவிடுவதில்லை. பார்த்தீங்களா? நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவுக்கு உன்னை கைவிடுவதில்லை. சந்தோஷமாக இருங்க, அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணியுள்ளார். நன்மையானவை நிச்சயமாய் அருள்வார். இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நிறைய பேர் ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவீங்க. பிரதர், என் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, வெளியில் இந்த பிரச்சனை இருக்குது, உடல்நல சரியில்லை, எவ்வளோ பிரச்சனைகள் லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நல்லா இருக்குன்னு கேட்குறேன்னு சொல்லும் போது கூட பேச்சு வார்த்தையாக இல்லை வாய் வார்த்தையாக சொல்லலாம், நல்லா இருக்கேன், ஏதோ இருக்கேன். நிறைய பேர் கேட்டு பார்த்துருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னா ஏதோ இருக்கேங்க, சலிப்புத்தன்மையான ஒரு விஷயம் சொல்லுவாங்க நம்மக்கிட்ட. அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒவ்வொரு நாள் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எந்த தீங்குக்கும் நம்மளை தள்ளிவிட மாட்டார். நான் பார்த்துக்கிறேன், நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு தெரியுது, நிச்சயமாய் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வாழ்க்கை நிலைமை கண்டிப்பாக மாறப்போகின்றது. Praise Lord. சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாக இருங்க, தினந்தோறும் செபியுங்கள். ஆண்டவரத்தில் கேட்கின்ற பொழுது கண்டிப்பாக அவர் கொடுப்பாருங்க. கொடுக்க மாட்டாருன்னு சொல்ல மாட்டார், கண்டிப்பாக கொடுக்க போகின்றார். வாழ்வில் உயர்ந்த இடத்தை எப்படி பெற்றுக்கொள்வது?
இதுதான் ஃபஸ்ட்டு நம்மளுக்குள்ளே இருக்க ஒரு விஷயம். இது எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படியே இருக்குது. எப்படி நான் வாழ்க்கையில் உயர போகிறேன், என்ன பண்ணுறது, எப்படி பண்ணால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்? ஏற்ற காலத்திலேயே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்தை கைக்குள் வச்சிருங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? அவருடைய பலன் வேணும், அவருடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா தினந்தோறும் ஜெபிக்கணும். நிச்சயமாக ஜெபிக்கின்ற வேலையில், முழு மனசோட ஆண்டவர் தேடுகின்ற வேலையில் நம்மளை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போகின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். நிறைய பேர் ஓட்டு போட்டிங்களா? உங்களுடைய கடமைகளை செஞ்சிட்டிங்களா? ஜனநாயக கடமை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பிரதர், எதுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு யார் வந்தாலும் என்ன பண்ணுறது, அதை தான் பண்ண போகிறாங்க, அதனால் வந்து நாங்கள் போடலன்னு சொல்ல போகிறீங்களா? ஓட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. போட்டிருப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ரிசல்ட்காக வெயிட் பண்ண போகிறோம். நல்ல தலைவர்களை யார் கொடுக்க போகிறான்றது தெரியல. நம்ம ஓட் பண்ணியாச்சு. கடவுளே, நல்ல தலைவர்கள் வந்தால் கூட மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு நல்ல தலைவரை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். கண்டிப்பாக நல்ல தலைவர்கள் நம்ம நாட்டுக்கு கிடச்சிட்டாலே போதுங்க. மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தை கொடுத்தாலே போதும். அவங்க தான் அப்படின்னு சொல்லி இல்லாமல் மக்களுக்காகவே எல்லாமே செஞ்சாலே நம்ம சந்தோஷமாக இருப்போம், நம்ம நாடும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோங்க. சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாக இருங்க. ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவுக்கு உன்னை கைவிடுவதில்லை. நான் சொல்லிட்டேன்ல, வாக்கு கொடுத்துட்டேன்ல, உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். உனக்கு என்ன வேணுமோ நான் கொடுத்துட்றேன், கண்டிப்பாக நீ கீழ்ப்படியும் பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் ஜெபிக்க போகிறோம். முக்கியமாக ஒவ்வொரு பெண் குழந்தைங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறோம். ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறோம். எல்லாருக்காக ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு குடும்ப உறவுகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றைய நாள் ஜெபம் என்ன பண்ண போகிறோம்? கண்களை மூடி ஆண்டவர் மனசில் ஏற்றுக்கிட்டு நம்ம ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசியதற்காக உம்மை சோத்தரிக்கின்றேன் தகப்பனே. எல்லா சூழ்நிலையிலும் உம்மையே நாங்கள் நோக்குவதற்காக உதவி செய்வீராக. ஒருபோதும் விசுவாசத்தில் அசையாமல் சந்தேகப்படாமல் இருக்கும்படி செய்யும் ராஜா. எங்கள் மேல் நீர் அதிக கரிசனையோடு இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன் தகப்பனே. எதிர்காலத்தை குறித்த எங்கள் கவலைகள், கலக்கங்கள், பயங்கள் எல்லாவற்றையும் உன் மீது வைத்து விட்டோம் அப்பா. எங்களை உமது சமாதானத்தினால் நிரப்புவீர் என்று நம்புகிற ஆண்டவரே. எங்கள் பலவீனங்களில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும் ராஜா. எல்லா சூழ்நிலைகளையும் தைரியமாய் எதிர்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் நாங்கள் ஜெயம் பெறுவதற்கு தேவையான ஞானத்தையும் புத்தியும் எங்களுக்கு தந்தரல வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, உமக்கே மகிமை கொண்டு வருகின்ற நேசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. யாருக்கும் அந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துடாதீங்க ராஜா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தொடர்ந்து நோயில் அகற்றி போடுவீராக.
உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. உமக்கு முன்பாக கண்ணீரும் கவலையுமா ஜெபிக்கிறோம். எங்கள் கண்ணீரை தொடைங்க ராஜா, கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்கள் வச்சுருக்காங்க ஆண்டவரே. ஜெப விண்ணப்பங்கள்லாம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. உடல் தெம்பையும் மனதில் தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. உடல் தெம்பு வலிமை தர வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. எல்லோருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்படி இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.